வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். தேங்காய் ஏற்றுமதி இலங்கைக்கு கிடைத்த பல மில்லியன் அமெரிக்க டாலர்கள். எரிபொருள் விலை திருத்தம் குறித்து வெளியான தகவல். புடினை அழிக்க தொண்ணூற்றி ஒரு ட்ரோன்கள் ஆதாரங்களை அமெரிக்காவிடம் ஒப்படைத்த ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். தேங்காய் மற்றும் தேங்காய் சார்ந்த பொருட்களின் ஏற்றுமதி மூலம் கிடைக்கும் அந்நிய செலாவணி வருமானம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தரவுகளின் அடிப்படையில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சு குறித்த விடயத்தினை தெரிவித்துள்ளது. அதன்படி தேங்காய் ஏற்றுமதி மூலம் கிடைக்கும் வருமானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் அக்டோபர் வரை ஆயிரத்தி முப்பத்தி மூன்று தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும் போதும் குறிப்பிடத்தக்க நாற்பத்தி மூன்று தசம் எண்பத்தி மூன்று சதவீத வளர்ச்சியாகும் என்று அந்த அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. பச்சையான தேங்காயை மட்டும் ஏற்றுமதி செய்வதற்கு பதிலாக மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுக்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என்பதை அமைச்சு எடுத்துக்காட்டியுள்ளது. அத்துடன் தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய், தேங்காய் கிரீம், உலர்த்திய தேங்காய், செயற்படுத்தப்பட்ட கார்பன் மற்றும் தேங்காய் நார்க்கழிவு போன்ற பொருட்களுக்கு உலகளாவிய ரீதியில் அதிக தேவை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. தேங்காய் சார்ந்த பொருட்கள் இப்போது நாட்டின் மொத்த ஏற்றுமதியில் ஏழு தசம் இரண்டு சதவீதம் எனவும் எதிர்காலத்தில் இந்த துறை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இரண்டு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதி வருவாயை ஈட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நீண்டகால உத்தியின் ஒரு பகுதியாக வடக்கு தென்னை முக்கோணம் நிறுவப்பட்டுள்ள நிலையில் ஆரம்ப கட்டத்தில் பதினாறாயிரம் ஏக்கர் உட்பட முப்பத்தி ஆறாயிரம் ஏக்கர் புதிய தென்னை தோட்டங்களை பயிரிட திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாதாந்த விலை திருத்தத்துக்கு அமைய ஜனவரி மாதத்துக்கான எரிபொருள் விலை திருத்தம் இந்த வாரத்திற்குள் அறிவிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. விலை சூத்திரத்தின்படி ஒவ்வொரு மாதமும் இறுதி முப்பதாம் திகதி எரிபொருள் விலைகள் அறிவிக்கப்படும் நிலையில் இந்த முறை சற்று தாமதமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கடந்த ஒரு மாதமாக உலக சந்தையில் எரிபொருள் விலை சற்று குறைவடைந்துள்ளதை அவதானிக்க முடிவதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் இல்லத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலுடன் தொடர்புடைய ஆதாரங்களை ரஷ்யா அமெரிக்காவிடம் கையளித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜகரோவா கருத்து வெளியிட்டுள்ளார். மேலும் தெரிவித்துள்ள அவர், வால்டை ஏரி அருகே உள்ள புடினின் இல்லத்தை உக்ரைன் தொண்ணூற்றி ஒரு ட்ரோன்களால் தாக்கி அழிக்க முயன்றது. அதற்கான ஆதாரங்களை அமெரிக்காவிடம் வழங்கியுள்ளோம். இந்த தாக்குதல் முயற்சி உக்ரைன் உளவு பிரிவால் திட்டமிடப்பட்டது. அமெரிக்கா இதை உறுதிப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.